வணக்கங்க, நான் ஆதித்யா. இனிமே இந்தியாவோட சிறந்த பருத்தியின் பெயர் Kasturi Cotton Bharat பிராண்டுங்கிறது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நீங்க ஒருவேளை நூற்பாலை இல்லனா நெசவாளர் இல்ல உற்பத்தியாளர் தொழில்ல பணிபுரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த மார்க்ல பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறந்த வேலையை பெறுவதற்கு இது உதவும். அது மட்டும் இல்லாம நம்மளோட பருத்திகளை மீண்டும் விருப்பமான பருத்திகளா மாத்தின பெருமை உங்களை வந்து சேரும். அதனால நீங்க இந்த பிரச்சாரத்தோட ஒரு அங்கமா இருக்க நீங்க விரும்பினா உடனே நீங்க W W W dot Kasturi cotton dot com visit பண்ணா போதும். உங்களுக்காகவே கஸ்தூரி காட்டன் பாரத்தை பத்தி நிறைய தகவல்கள் அதுல இடம்பெற்றிருக்கு. ஒரு தடவை இத படிச்சதுக்கு அப்புறம் நீங்க பதிவு பண்ற லிங்க்ல போய் கிளிக் பண்ணிக்கலாம். அது உங்களை எங்களோட பிளாக் செயின் போர்ட்டலுக்கு கூட்டிட்டு போகும். உங்களை பத்தின தகவல்களை அதுல நீங்க பதிவு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்டேஷன் ஏஜென்சி டெக்ஸ்ப்ரோஸில் உங்களோட விண்ணப்பத்தை சரியா இருக்காங்கிறத சரி பார்க்கும். விண்ணப்பம் சரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு யூனிக் நம்பர் கொடுக்கப்படும். அங்கிருந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான தகவல்களை அது உங்களுக்கு கொடுக்கும். W W W dot Kasturi cotton dot com நீங்க உடனே விசிட் பண்ணுங்க. அதோட கஸ்தூரி காட்டன் பாரத்தோட லாபத்தை பெறுவதற்கு மறக்காம பதிவு செஞ்சிருங்க. சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கஸ்தூரி காட்டன் பாரத்தை இந்த உலகம் முழுக்க பிரபலப்படுத்தலாம்.